நம்ம கையில் இருந்துட்டு இப்போது தேவியோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்றதுக்காக பயங்கரமான முடிவு எல்லாத்தையுமே எடுக்க போகிறாங்க. அதுலேயும் இப்போது என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட தம்பி அன்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே அவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு வந்தாலும் சரி, அதாவது விக்னேஷை போட்டு பொழந்து கட்டினா அந்த பத்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி கிழிச்சு போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதாவது அதை டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்டு சைன் வாங்கிட்டு போயிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனால் விக்னேஷ் பண்ணது மிகப்பெரிய ஒரு குற்றம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம தேவிக்கே தெரியாது, அதில் சைன் போட்டு அதுக்கப்புறமா நம்ம கயல் வந்து சொன்னதுக்கப்புறமா தான் தெரியும் அதாவது அது என்ன பத்திரம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி உண்மையிலேயே அதை கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக அதை எதிர்பார்த்துருக்கவே மாட்டாங்க. ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்படி அவங்க கூட வாழ போகிறோம், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படி இப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ நினச்சாங்க. அதாவது விக்னேஷ் குழந்தை நம்ம எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லி தேவி ரொம்ப ஹாப்பியாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் இப்படி நடக்கும் அப்படின்னு அவங்க கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விக்னேஷ் நம்ம தேவியோட மனசை ரொம்பவே மாற்றிட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து பேசினார், இந்த மாதிரி என்ன மனசு மாறிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். கடைசியாக என்னாச்சு, அதாவது ரொம்ப நேரமாக கோவத்தில் இருந்த தேவி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் வந்து மாறி வந்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஏற்றுக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அதுக்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் போக போகுது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது நம்ம கையில் இருந்துட்டு அன்பு பண்ணது மிகப்பெரிய தப்பு தான் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்க சைட்லேருந்து தப்புன்னு சொல்லிட்டு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் அதுக்கப்புறம் வேதவல்லி இவங்களை பார்த்து மன்னிப்பு கேட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கயல் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. முதல்ல நம்ம காமாட்சி போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இல்லை நான் போயிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கயல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கிளம்பி போனாங்க. கூடவே எழில், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூர்த்தி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறாங்க. அங்கே போனால் சும்மா இல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வேதவல்லியை பற்றி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். வேதவல்லி இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெட்டவங்களாக இருந்திருந்தால் பிரச்சனை கிடையாது. அவங்க ஆரம்பத்துலேருந்தே கெட்டவங்க தான். அதாவது தேவியையும் விக்னேஷையும் பிரிக்கணும், தன்னோட அண்ணன் பொண்ணை விக்னேஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பல நாளாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேதவல்லி பயங்கரமான பிளான் எல்லாத்தையுமே போட்டிருந்தாங்க. இப்போது அதுக்கான சரியான சந்தர்ப்பம் கிடைச்சது. ஏன்னா நம்ம தேவியை விவாகரத்து பண்ணாலுமே கூட கடைசியில் இந்த குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொண்டு வந்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இவங்க நினச்சாங்க. அதாவது அந்த குழந்தைய வச்சு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இது எல்லா கதையுமே முடிக்கலாம் அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளே நம்ம அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையுமே மாற்றிட்டு போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இப்போது அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணது உண்மையிலேயே ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இது கோர்ட் வரைக்கும் போயிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த பத்திரத்தால் நம்ம தேவி அந்த குழந்தையை இழந்திருக்கணும். அதே மாதிரி இந்த குடும்பம் நம்ம தேவியை இழந்திருக்கோம். ஏன்னா குழந்தை இல்லாமல் நம்ம தேவி இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். தன்னோட புருஷனே போனதுக்கப்புறமா கூட நம்ம தேவி தன்னோட குழந்தைக்காக வந்து பார்த்தீங்கன்னா வாழணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சாங்க. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேதவல்லி இருந்துட்டு நம்ம கயல், அதுக்கப்புறம் எழில், மூர்த்தி 3 பேரையுமே கேட்டுக்கிட்டே நிற்க வைக்கிறாங்க. அங்கேயே நில்லுங்க, உள்ளே வராதிங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அப்போ தான் கயல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே எடுத்து சொல்கிறாங்க. ஆனால் வேதவல்லி வந்து பார்த்தீங்கன்னா அதை புரிஞ்சுக்கிற மாதிரி கிடையாது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வேதவல்லி இருந்துட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் இதையுமே மன்னிக்க போகிறது கிடையாது, என் புள்ளைய அடித்து எவ்வளோ கொடுமைப்படுத்துனீங்க நீங்கள், எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் தம்பி அன்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கழுவி கழுவி ஊற்ற ஆரம்பிச்சுறாங்க. யார் என்ன பண்ணாலும் சரி கண்டிப்பாக மனசு மாற போகிறது கிடையாது, உன் தங்கச்சிக்கு விவாகரத்து கொடுக்கறது கொடுக்கறது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கான்ஃபிடென்ட்டோடு இருந்துட்டு இருக்காங்க. அதாவது நம்ம கயல், எழில், மூர்த்தி இவங்க எல்லாருமே சொல்கிறத இவங்க கேட்டாங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அப்படி கேட்காததுனால வந்து பார்த்தீங்கன்னா கயலுக்கு பயங்கரமான கோபம் வர ஆரம்பிச்சிருது. அதாவது மன்னிப்பு கேட்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்தாங்க. ஆனால் அதுக்குள்ளே இப்போது வேதவல்லி பேச, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இவன் வந்து பார்த்தீங்கன்னா விக்னேஷ் பேச, கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அதுவே மிகப்பெரிய சம்பவமாக ஆக ஆரம்பிச்சிருது. உண்மையிலேயே இது இவ்வளோ பெரிய விஷயமா மாறும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நம்ம கையில் இருந்துட்டு இப்போது பயங்கர கோவத்தோடய பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுக்கு எதுவும் கிடையாது, என் தங்கச்சி விக்னேஷ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்ந்து தான் ஆகணும். அதாவது முதல்ல வேதவல்லி இருந்துட்டு நீங்கள் எல்லாருமே, அதாவது உன் தங்கச்சி உட்பட எல்லாருமே விக்னேஷ் என் அண்ணன் பொண்ணோட கழுத்தில் தாலியை கட்ட போகிறத பார்க்க தான் போகிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சவால் விட்டாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம கையிலுக்கு பயங்கரமான கோவம் வந்துருச்சு. நீங்கள் எப்படி பிரிக்கிறீங்கன்னு நான் பார்க்குறேன், விக்னேஷ் இப்போ உங்கள் பக்கம் இருக்காரு அப்படின்றதுனால நீங்கள் இப்படிலாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி விக்னேஷோட மனசை எப்படி மாற்றுறதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். விக்னேஷ் ஒரு நாளில் ஒரு நாள் தேவி யார், எங்கள் குடும்பம் எப்படி, எல்லாத்தையுமே நீங்கள் புரிஞ்சுக்க தான் போகிறீங்க. உங்களுக்கு என்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவியை பற்றியெல்லாம் புரிய வருதோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரியலைஸ் பண்ணி எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. கண்டிப்பாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளையோ இல்லை தேவியோ இருக்க போகிறது கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஏன்னா இந்த ஒரு வாழ்க்கையை வாழாமல் விட்டுட்டோம் அப்படின்னா உங்கள் அம்மா சொல்கிற மாதிரி உங்கள் மாமன் பொண்ணு நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் என்னென்னலாம் நடக்கும், ஏது இதெல்லாம் நடக்கும் அப்படின்றது உங்களுக்கே நல்லாவே தெரியும். அதனால் நான் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். நீங்கள் யோசிச்சு பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, என் தங்கச்சியோட புருஷனை நாங்கள் விட போகிறது கிடையாது. அதே மாதிரி தேவியையும் உங்களையும் சேர்த்து வைக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி ஓப்பனாக சேலஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா விடுறாங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம கையாளுக்கு அந்தளவுக்கு மிகப்பெரிய வேலை இல்லை. ஒரு பக்கம் அந்த பணம் வந்து பார்த்தீங்கன்னா யார் மாற்றினது, அதாவது அந்த கள்ள நோட்டை எடுத்துகிட்டு வந்து வச்சது யார் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுல மும்முரமாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனால் இதில் அவங்க பெரியம்மா வடிவே வந்து பார்த்தீங்கன்னா மாட்ட வேண்டிய சுச்சுவேஷனில் இருந்தாங்க. ஏன்னா நம்ம அன்பு இருந்துட்டு பயங்கர கோவத்தோட எல்லாத்தையுமே பண்ணாலுமே கூட அவர் கரெக்டான விஷயங்களை தான் செஞ்சாங்க. ஏன்னா கொஞ்சம் விட்டுருந்தா அந்த பத்திரத்தை கொண்டு போய் வச்சு குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா இவங்க பிரிச்சிருப்பாங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இவங்க மேலே தான் சந்தேகம், பெரியம்மா தான் இது எல்லாத்தையுமே பண்ணியிருப்பாங்க, கான்ஃபிடென்ட்டோட கேளுங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இவங்க ஏதோ ஓரலாக கேட்ட உடனே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த கற்பூரம்லாம் அடித்து சத்தியம் பண்ணதுக்கப்புறமா அப்படியே ஆஃப் ஆகிட்டாங்க. இவங்க வந்து பண்ணியிருக்க மாட்டாங்க, இவங்க கற்பூரம்லாம் அடித்து சத்தியம் பண்ணுறாங்க, கடவுள் மேலே பக்தி உள்ளவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு பிரச்சனையை அப்படியே முடிச்சிட்டாங்க. ஆனால் நம்ம அன்பு அப்பவும் சொல்கிறாங்க, இவங்க தான் பண்ணியிருப்பாங்க, எனக்கு நல்லா தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஆனால் காமாட்சிலாம் கேட்குறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு நாள் ஒரு நாள் அதுவும் வெளியே வந்து தான் ஆகணும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி கையில் இருந்துட்டு ரொம்ப நேரம் பொறுமையாக தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணியிருக்கணும், இந்த விக்னேஷாச்சும் மனசு மாதிரி இருக்கணும். இப்போது வேதவல்லி கிட்ட இப்போல்லாம் சவால் விடுறாங்க. இன்னும் எண்ணி 10 நாளில் தேவியையும் அதே மாதிரி விக்னேஷையும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வைக்கிறேன். நீங்கள் யார், உங்களோட முகத்திரை என்ன அப்படின்றது எல்லாத்தையுமே நான் உங்கள் மகன் விக்னேஷ்க்கு தெரியப்படுத்த போகிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கயல் வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. அதாவது சவாலே விட ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் இந்த வேதவல்லிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியல. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே கூட்டு சேர போகிறாங்க. அதாவது இந்த சிவசங்கரி, வடிவு, இந்த வேதவல்லி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செட்டு சேர போகிறாங்க. ஏன்னா இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் கயலோட குடும்பத்தை அழிக்கணும் அப்படின்றதுக்காக அவ்வளோ பாடுபட்டுருக்காங்க. ஒரு பக்கம் எழில வந்து கயல்கிட்டேருந்து பிரிக்கணும் அப்படின்றதுக்காகவும் கையில் சும்மா விடக்கூடாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த குடும்பத்தையே ஆட்டி படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிவசங்கரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் இந்த ஒரு விஷயத்தில், அதாவது இப்போது இந்த வடிவு மேலே யாருக்குமே சந்தேகம் கிடையாது அந்த பணத்தை மாற்றி வச்ச விஷயத்தில். இப்போ எல்லாரோட ஃபோக்கஸும் யாருக்கு மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசங்கரி மேலே. ஏன்னா ஏற்கனவே நம்ம இவர் அதாவது எழில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை பற்றி கயல்கிட்ட சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி தான் அது என் அம்மா சிவசங்கரியாக ஏன் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்க. ஆனால் கடைசியாக என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வடிவு முதற்கொண்டு அவங்க மேலே தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது, கண்டிப்பாக அவங்க தான் பண்ணியிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்ததாக சிவசங்கரி பக்கம் தான் இது எல்லாமே திரும்ப போகுது. அதே மாதிரி சிவசங்கரியும் இந்த ஒரு விஷயத்தில் வசமாக மாட்ட போகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னதான் இந்த ஒரு விஷயத்தில் தப்பு பண்ணல அப்படின்னாலுமே இதுக்கு முன்னாடி கையிலையும் எழிலையும் பிரிக்கிறதுக்கு அவங்க எவ்வளவோ பாடுபட்டுருக்காங்க. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழிக்கு கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கையில் வந்துட்டு ஒரு கான்ஃபிடென்ட்டோடு இருக்காங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, என் தேவியே எனக்கு என் புருஷன் வேணாம் அப்படின்ற மாதிரி சொன்னாலும் சரி, உன்னை வந்து பார்த்தீங்கன்னா உன் புருஷன் கூட நான் நல்லபடியாக சேர்த்து வைப்பேன் அப்படின்ற மாதிரி தான் சொல்லி சவால் விடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.